அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, கேபேஜை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் எங்க பண்ண போறோம். கேபேஜ் வடா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் கேபேஜ் எடுத்துக்கோங்க. வேக வைக்காத உருளைக்கிழங்கு ஒன்று நான் துருவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, பச்சை மிளகா, அது கூட மல்லித்தழை, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சாட் மசாலா, ஒரு ஹாஃப் கப் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா கையில் பிசைஞ்சுக்கோங்க. நம்ம கையில் பிசையில அந்த கேபேஜ் வந்து தண்ணி விடும். இப்போ இதில் அரை கப் கடலை மாவு அதையும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் திக்னஸ்க்காக. பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துருக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு டோ மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தயாராகிருச்சு. இப்போ இதை வடை மாதிரி நீங்கள் தட்டிக்கங்க. கடல வடைனா தட்டுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஷேப்புக்கு கொண்டு வாங்க. இப்போ எண்ணெயை நான் வந்து மீடியம் ஹீட்டில் நான் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இந்த வடையை எண்ணெயில் சேர்த்துடலாம். உளுந்த வடை கடல வடையென்னா மிஞ்சிருச்சுங்க இந்த டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேபேஜும் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க, உடனே நம்ம குயிக்காக தயார் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம கேபேஜும் உருளைக்கிழங்கும் நம்ம ராவாக சேர்த்துருக்கனால இது குக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் லேட்டாக குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பார்க்குறது கடல வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் இதில் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகம் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேபேஜ் வடை சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஒரே நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு பெரட்டி ஒரு வடை தயார் பண்ணிடலாம். இது டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.